தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை 2017, 18, 19, 20, 21, 22, 23 சரித்திர நாயகன் பட்டம் பெற்ற மண்ணின் மைந்தன் அரசனூரிலே பிறந்து ராமநாதபுரம் மாவட்டத்திலே சென்று தனக்கென தனி முத்திரை வைத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது சேவை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக அரசனூர் இளைஞர்கள்,
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாடூர் நாடு அரசனூர் இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, இல்லை கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வேங்கைகளின் ஆட்டமா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யனவரது சரித்திரன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
இன்றைய களத்துடன் இந்த மாடு ஓய்வு பெறும் என்பதை பெருமையில் செய்து தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்தால வண்டவாசி ஆண்டி எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு விழா குழு சார்பாக கொடுக்கப்படுகின்றார்கள். இத்துடன் இந்த காலை நிறைவடைகின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த மாட்டம் உள்ள கொண்டாங்க, மாலாமரியா செஞ்சிரும். அதற்கு அடுத்தபடியாக ஆலங்குளம் கல்லானை நாட்டாமை அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக படமாத்தூர் கௌரி வல்லவன் மகாராஜா குழு வீரர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஆலங்குளம்.